நமோ வராகி. ஓம் சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகதாத்ரி சீதலா தேவியை நமோ நமஹ. ஓம் கும் குருபியோ நமஹ. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குருவாழ்க, குருவே துணை. நமோ வராகி. ஓம் சௌம் சரவண பவாயி நமஹ. விசேஷமான தைப்பூசம், இந்த புஷ்ய மாசம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது இந்த தை மாசம். இந்த தை மாசத்துல பௌர்ணமி பூச நட்சத்திரத்தோட வர்றது இந்த தைப்பூசம். எல்லா நாளை விட முருகப்பெருமானுக்கு வெகு விமர்சையா இந்த தைப்பூச நிகழ்வுகள் விசேஷமா நடக்கும். குறிப்பா பழனியில சூரனை வதம் செய்த நாளுக்காகவே ஒரு விழா எடுத்து அதை சிறப்பாக செய்கிறாங்க அப்படின்னா அது இந்த தைப்பூசம் தான். பொதுவாக யாரெல்லாம் முருக பக்தர்கள் அதிகமாக வழிபாடு பண்ணக்கூடிய இந்த ஒரு விழான்றது தைப்பூசமாக இருந்தாலும் கூட ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த உன்னதமான நிலைகள் எல்லாம் அடையிறதுக்கு பெரிய வழிகளை கொடுத்துட்டு வந்து முதல்ல ஒவ்வொரு மனிதனும் பசி இல்லாம வாழணும்னு சொன்ன வள்ளலார் அவர்களும் ஜோதி ரூபமா இந்த தைப்பூச திருநாள்ல தான் இறைவனிடத்துல ஜோதி ரூபமா ஐக்கியமானார். வள்ளலார் மட்டுமல்லாமல் அம்மையப்பர் சிவனும் பார்வதியும் சிதம்பரத்திலே ஒன்றாக நடனமாடி தரிசனம் கொடுத்தது இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்னா என்ன சுவாமி, அதில் என்னென்ன விசேஷம், யார் யாரெல்லாம் இந்த தைப்பூசத்தில் வழிபாடு பண்ணலாம், எந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம், யார் இந்த வழிபாடுகளுக்கு விரதங்கள் இருக்கிறதுக்கு விசேஷம் அப்படின்னா, யாரெல்லாம் நலிந்த தொழில் இல்லை தொழிலில் நிறைய சிரமங்கள் இருக்கோ, எதிரிகளால் உபாதைகள் இருக்கோ, சத்ருக்களால் தொல்லைகள் இருக்கோ, அவங்கெல்லாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலியமாக தன்னோட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் எதிரிகளால் ஏற்படக்கூடிய தடைகளும் விலகி நல்ல ஒரு மேனோதமான நிலை அடையிறதுக்கான எல்லா அனுகிரகம் முருகப்பெருமான் செய்கிறார். சரி, எதிரிகளால் தொல்லைக்கு மட்டும்தானா அப்படின்னா அது கிடையாது.
ஆன்மீகத்திலையும் யோகத்திலையும் தபத்திலையும் இருக்கக்கூடியவங்க அந்த சிவனின் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெறத்துக்கும் ஞான நிலை அடையிறதுக்கும் ரொம்ப உத்தமமான நாள் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசத்தில் சீக்கிரமாக எழுந்து கோவில்களுக்கு சென்று இறை வழிபாடு செய்கிறது. இறை வழிபாடுனா குறிப்பிட்ட முறையில் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது மனை இல்லாதவங்களுக்கு நல்ல மனை அமையக்கூடிய நாள். ஏன்னா செவ்வாய்க்கு அதிதேவதையே அவர் தான். இப்போ செவ்வாயோட பரிபூர்ணமான அனுக்கிரகம் கிடைக்கும். அதுவும் இந்த தைப்பூசத்தில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக பூமி சம்பந்தமான தடைகள் நீங்கி நிரந்தரமான ஒரு இடம் அமையும். இந்த முருகப்பெருமானுக்கு எப்படி எந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்யலாம்னா, அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்களில் பால் குறிப்பாக அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே நாம் செய்யக்கூடிய புண்ணியங்களையும் பாவங்களையும் அடிப்படையாக கொண்டது. ஆக இந்த கர்ம வினையை போக்கக்கூடிய, இந்த கர்ம வினையை அனுக்கிரகம் பண்ணக்கூடிய, அதுலேருந்து நம்மளை ஒரு நல்ல வழி நடத்தக்கூடிய ஒரு செயல் முருகப்பெருமான் இந்த தைப்பூசத்தில் அனுக்கிரகம் பண்றார். எல்லா சூழ்நிலைகளில் கூட நீங்கள் இங்கே சொல்லக்கூடிய ஒரே எளிமையான மந்திரம் முருகப்பெருமானுக்கு ஓம் சௌம் சரவண பவாயை நமக, ஓம் சௌம் சரவண பவாயை நமக, ஓம் சௌம் சரவண பவாயை நமக. இந்த ஒரு மந்திரம் போதுமானது. வாழ்க்கையில நீங்க தொலைத்த எல்லாத்தையும் அடையிறதுக்காகவும் இல்லாத அத்தனையும் உங்களுக்கு பெறத்துக்காகவும் ஒரு விசேஷமான மந்திரம் இந்த மந்திரம். எல்லா நாளை விட பௌர்ணமியோடு கூடிய இந்த பூசத்துல முருகப்பெருமானோட வழிபாடு பண்றதும், அதை இதுவரைக்கும் எங்களுக்கு தைப்பூசம் வழிபாடு நாங்கள் வீட்டில் செஞ்சதே இல்லைன்றவங்க கூட தவறு இல்லை, அதை இன்றையிலிருந்து இப்போதிலிருந்தே நீங்கள் தொடங்கலாம். எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேறும், எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேறும். அப்படி ஒரு ஆசீர்வாதம் உண்டு. நம்ம பீடத்திலையும் எங்கும் நீங்க பார்க்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு முருகப்பெருமான். எல்லா முருகப்பெருமானை விட இந்த முருகப்பெருமான் ரொம்ப விசேஷமானவர். அவருக்கு இருக்கக்கூடிய வாகனம் களிறு அப்படின்னு சொல்லனா தமிழ்ல யானைன்னு அர்த்தம். அதுவும் யானை பொதுவாக எல்லா நிறங்களிலும் இருக்கும். இது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய யானை. அதாவது இந்திரன் தன்னோட மகள் தேவசேனையின் திருமணத்தின் போது முருகப்பெருமானுக்கு இந்த ஐராவதம்ன்ற வெள்ளை யானையை கொடுத்தாங்க. இந்த ஐராவதம்ன்ற யானை இந்திர சம்பத்தை குறிக்கக்கூடியது. இழந்த பதவி, யாருக்கெல்லாம் ஏதோ ஒரு சூழ்நிலையில தான் இருந்த நிலையிலேருந்து தவறி விழுறதோ, ஒரு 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 தடுமாற்றம், ஒரு தேக்க நிலை தொழிலில் இருக்கோ, அவங்கெல்லாம் இந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ணால் இந்திர சம்பத்தை அடைய முடியும். அதுலேயும் குறிப்பாக வள்ளி தெய்வானை சமேத கலியூற்று பெருமான் பகவானோட முகம் பாருங்க, அத்தனை புன்னகையோடையும் ஆசீர்வாதங்கள் நிறைந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தம்பதி சகிதமா நமஸ்காரம் பண்றதாலேயே தம்பதிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யங்கள் அதிகமாகும். நிச்சயமாக எல்லா விதமான சௌகரியங்களும் அருளக்கூடிய ஒரு அற்புதமான தைப்பூசம். அதுவும் நம்ம பீடத்திலையும் நாளைய தினம் முதல் காலை முதலே ஹோமங்கள் நடக்க இருக்கிறது. கூடுமானவரை பக்தர்கள் முருகப்பெருமானோட வழிபாடு இந்த தைப்பூசத்தில் செய்து விசேஷம். அதே மாதிரி நல்ல செல்வம் மற்றும் அறிவு, ஆற்றல், சிந்தனை எல்லாம் நிறைந்து வளமோடு வாழ்றதுக்கு இந்த தைப்பூசம் அனுகிரகம் பண்ணும். அது மட்டுமல்லாமல் வள்ளலாரின் அடியார்கள், அதே மாதிரி அன்னதானம் நிறைய பேர் கோவிலில் கூட நிறைய விஷயங்கள் பில்டிங் கட்டுறது அது இதெல்லாம் கூட யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அன்னதானம்னா நம்ம தமிழக மக்கள் நிறைய சிரத்தைக்காக பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு எண்ணத்தை விதைச்சவர் வள்ளலார். வள்ளலார் சுவாமிகள் மாவோட அன்போடு அவரோட வழிகாட்டுதலையும் நடக்கக்கூடியவங்க இன்னையும் அந்த விளக்கை அணையா விளக்கா வைத்து நிறைய பேருக்கு வர்றவங்க எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் அந்த அன்னம் பரிபால்றது மாதிரி ஒரு பெரிய சூழ்நிலை நமக்கும் கூடுமானவரை எல்லா நாளும் இல்லை என்றாலும் கூட குறைந்தபட்சமாவது அந்த தைப்பூசத்தில் வரக்கூடிய அடியார் பெருமக்கள்களுக்கும் மற்றும் நம்ம இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய உணவுக்கு சிரமப்படக்கூடியவர்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் கோவில்கள்லையும் நீங்கள் கூடுமான வரைக்கும் பிரசாதங்கள் போன்ற விஷயங்கள், அன்னதானம் போன்ற விஷயங்கள் நாளை செய்தீர்களானால் ஜென்மாந்திர பாபங்களும் ஜென்மாந்திர சாபங்களிலும் கூட நீங்கள் விடுபட்டு வர்றதுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். எல்லாத்தை விட சிவபெருமான் உமாதேவியோடு ரொம்ப விசேஷமாக நர்த்தனமாடி காட்சி கொடுத்து அருட்கொண்ட சிதம்பரத்துக்கும் ரொம்ப விசேஷம். ஆகையால் கூடுமானவரை யார் யார் சிவபக்தர்களாக இருந்தாலும் சரி, வள்ளலார் அடிகளாரின் வழி பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, என் அப்பன் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் நிறைக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தாலும் சரி, இந்து தர்மத்திலே வாழக்கூடிய அத்தனை மக்களுக்குமே சரி, முருகப்பெருமானோட வழிபாடு செய்து வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் நீக்கி நல்ல இகபக சுல வாழ்க்கையோட அனுபவங்களோட ஆசீர்வாதத்தோட வாழ்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த விசேஷமான தைப்பூசம். ஆகையால் விரதம் இருந்து குளிச்சு ஸ்ரதையா பக்தியா இருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய முருகர் கோவில்களுக்கு சென்று முடிந்தவரை அர்ச்சனை செய்து அங்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு தானம் தர்மம் செய்து இந்த வரக்கூடிய இந்த தை பூஷ மாசத்துல வரக்கூடிய இந்த தைப்பூசத்தை சிறப்பாகவும் தான தர்மத்தோடையும் செய்தீர்களானால் அடுத்த தைப்பூசத்திற்குள்ளே நீங்கள் வீடு இல்லையா வீடு, நல்ல தொழில் சௌகரியம் இல்லையா தொழில், எல்லா மேனோதமான நிலையும் அடையிறதுக்கு என் அப்பன் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதமும் அளிப்பார். ஓம் நமோ வராகி.